வந்து த்ரீ பிரின்சிபல், அதாவது மூணு முக்கியம் தரும். எங்க healing என்ன பேஸ் பண்ணுது முக்கியமா மூணு இது. ஓகே, நம்பர் ஒன், ஒன்னாவது வந்துட்டு இது என்னன்னா நம்ம பாடியை வந்து குணப்பட தன்மை இருக்கு. இறைவன் அந்த மாதிரி செஞ்சிருக்காரு. நம்ம பாடியை வந்து குணப்பட தன்மை இருக்கு, அந்த மாதிரி சிஸ்டம் வச்சிருக்காங்க. Immune system, urinary system, digestive system. அந்த பாக்டீரியா இதுக்கு மேல தாண்டாது, எல்லாம் பாக்டீரியா செத்து போயிடும். அதான் ஆசிட் வரும். அது மூக்குல அந்த மியூக்கஸ் இருக்கும், அப்படியே தாண்டி போவோம். அது தாண்டி போற வரைக்கும் அது பார்த்து காக்கும். Because நம்ம சுவாசிக்கிற காத்துல பல மாதிரி இருக்கும். அது எல்லாமே யாருக்கும் தெரியாது. வாயில அவ்வளவு இது இருக்கு, ஸ்கின்ல அவ்வளவு ப்ரொடெக்ஷன் இருக்கு. நம்ம சார் நம்ம நம்ம தப்பு பண்றதுனால தான் இதெல்லாம் வந்து நம்மள அந்த தன்மை வந்து குறைஞ்சி போச்சு, நம்மளுக்கு சீக்கு வந்துடும். அந்த வைரஸ் தான் ரொம்ப பவர். எல்லாம் சொல்லுவோம், வைரஸ் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, அது ரொம்ப பவர்ஃபுல். ஆனா வைரஸ் உங்களை கொல்ல வேலை. உங்க உங்களோட தன்மை குறைஞ்சனால, உங்க இம்யூன் சிஸ்டம் உங்களை அது குறைஞ்சனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீக்கு வருது. அவ்வளவுதான். நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தீங்க, எந்த வைரஸ் வந்தா கூட நீங்க காப்பாற்றலாம்.